Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. ஓனர் மூணு ஓனர், டிஎன் ஐம்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இன்சூரன்ஸ் மற்றும் மூணு டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். கிளச்சு வந்து புதிய கிளச் வந்து போட்டிருக்காங்க. ரேடியேட்டரும் வந்து புதிய ரேடியேட்டர் தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் சங்ககிரியில் இருக்குங்க. இந்த வண்டியில் நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஹெவியான ட்ரெய்லர் யூசேஜுக்கெலாம் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால அர்ஜுன் அல்ட்ரா ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.